அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜூலை 22, 2025. இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி காலை 7:07 வரை, திரையோதசி பின்னிரவு 4:41 வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் மிருகசீரிஷம் இரவு 7:26 வரை, பின்பு திருவாதிரை. நாமயோகம் துருவம் பிற்பகல் 3:04 வரை, பின்பு வியாக்காதம். கரணம் வணிசை பின்னிரவு 4:41 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சப்த யோகம் இரவு 7:26 வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை வடக்கு காலை 10:48 வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:35. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சிரார்த்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் பூசம் 2, சூரியன் பூசம் 1, சந்திரன் மிருகசீரிஷம் 2, செவ்வாய் பூரம் 4, புதன் ஆயில்யம் 2, குரு திருவாதிரை 3, சுக்கிரன் மிருகசீரிஷம் 1, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி விசாகம் 2, சந்திரன் சுக்கிரன் ரிஷபம், குரு மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.